ஆமா அன்றைய தினம் நீங்கள் ஐந்தாலும் இல்லாத ஒரு நடந்து நடத்தியிருந்தீர்கள் அது சம்பந்தமாக உரிய கருத்துக்கள் நேரம் মাক৅য়ানেেনেনেনে <coughs> <coughs> <coughs>

முறைப்படி கலைக்கப்பட்டதா இதுல ஒரு விடயத்தன கௌரவ உறுப்பினர்கள் தெரியப்படுத்தின அன்றைக்கு முதலாவது தினம் வந்து இடம்பெற்ற கூட்டத்தொடர்ல வந்து இவர்கள் தனிப்பட்ட அதாவது முதல்வரண்டு ஆதரி தேர்வுக்கு வந்து மூன்று பேர் சொல்லி எந்த விதமாக வந்து அறிந்த அளவு குறிப்பிடப்படவில்லை அப்ப அதை ஏற்றுக்கொள்ள முடியாது வெங்கட கட்சி சார்பில் இருக்கிற பன்னெண்டு பேரும் இதுக்கு மறுப்பு தெரிவித்து இன்றைக்கு நாங்கள் கடிதம் கொடுக்க போறோம் இது என்ற பிரச்சனைகளை பற்றி ஆராய்ந்து நீங்க உங்கள் சுயமான முடிவுக்கு வரலாம் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்றோம் கௌரவ நடத்த <laughs> <laughs>

கரது சம்பந்தப்படாம வெளிய போறான் இന്നെ என்ன மனசுல இருக்கு அததுக்குள்ள செல்றேன்னு சொல்லிருக்கேன் இங்க வந்து தசா